செய்திகள் தொடர்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமான இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கூட்டம் குவிந்துள்ளதால் 3 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், பக்தர்களின் வருகை அதிகரித்து காணப்படுவதால் அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அண்ணாமலையார் கோவில் சாமி தரிசனம் செய்ய 3 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் கூட்டம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் ஒவ்வொரு வாரமான விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை என்பதால் உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலத்தை சேர்ந்த 1000த்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து அண்ணாமலையார் உண்ணாமலை தரிசனம் செய்வது வழக்கம். அதன்படி இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அதிகாலை நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலைக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலை கோவில் குவிந்தனர். மேலும் 3 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் விரைந்து தரிசனம் செய்ய ராஜகோபுரம், அம்மணி அம்மா கோபுரம் உள்ளிட்ட கோபுரங்களில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் பாதுகாப்பு கருதி போலீசார் அங்கங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், நீர்மோர் கோயில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.